மூணார் காவல் நிலையம் அருகிலிருந்து மூணார் போஸ்ட் ஆபீஸ் ஜங்ஷனை இணைக்கும் பாலத்தை புதுப்பித்து கட்ட வேண்டும் என்ற கோரிக்கை வலுவடைந்துள்ளது. இந்த பாலத்தின் வீதி குறைவால் மூணார் டவுனில் உட்பட பல இடங்களில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வருகிறது. தினந்தோறும் நூற்றுக்கணக்கான வாகனங்கள் இது வழியாக கடந்து செல்கின்றன. மூணார் டவுனில் போக்குவரத்து நெரிசல் பல இடங்களில் ஏற்பட்டு வருகிறது. அதில் ஒரு காரணமாக உள்ள பகுதிதான் மூணார் காவல் நிலையம் அருகிலிருந்து மூணார் போஸ்ட் ஆபீஸ் ஜங்ஷனுக்கு சாலை இணைக்கும் பாலமாகும். இந்த பாலத்தின் வீதி மிகவும் குறைவு. பல வருடங்களுக்கு முன்பு அமைக்கப்பட்ட பாலம் தான் இது. பெரிய வாகனம் பாலத்தில் ஏறினால் ஒரே நேரத்தில் மற்ற வாகனங்களுக்கு பாலத்தில் கடந்து செல்ல முடியாது. இதோடு பாலத்தின் இரண்டு பகுதிகளிலும் வாகனங்கள் சிக்கிக் கொள்கின்றன. இப்போதுள்ள பாலத்தின் அருகில் நீளமும் வீதியும் அதிகப்படுத்தி புதிய பாலம் கட்டினால் இந்த பிரச்சனைக்கும் தீர்வு காண முடியும். பைட் தேசிய
மூணாறில் கொச்சின் தேசிய நெடுஞ்சாலை டவுன் பாகத்தில் இருக்கக்கூடிய மெயினான ஒரு பாலம் இந்த பாலம். இந்த பாலத்து வழியாக தான் மூணாறு டவுனுக்கும், அதே போல் இந்த பாலத்தின் வழியாக தான் மாட்டுப்பட்டி, அதே போல் வட்டவடை ரோட்லேக்கும் இந்த பாலத்தில் தான் ஏறி போகணும். இந்த பாலத்தினுடைய சைடு இடிஞ்சிட்டு பல வருஷங்கள் ஆகிட்டும் இது சம்மந்தப்பட்ட பிடபிள்யூ அதிகாரிகளோ யாரும் இதுவரை அதை கண்டும் காணாத போல தான் போய்கிட்டு இருக்காங்க. எனவே இன்னும் வருங்காலகட்டத்திலையும் சுற்றுலா பயணிகள் மூணார் பகுதிக்கு கூடி வந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் பொங்கலுடைய வெக்கேஷன் இருக்குது. இந்த சூழ்நிலையில் இந்த பாலத்தை உடனடியாக சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் இதை சீரமைக்க தருமாக மூணாருடைய பொதுஜனங்களுடைய ஒரு கோரிக்கை.
தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து எளிதாக டவுனுக்குள் போஸ்ட் ஆபீஸ் ஜங்ஷன் பகுதிக்கு இணைக்கும் முக்கிய பாலம் தான் இது. தினந்தோறும் நூற்றுக்கணக்கான வாகனங்கள் இது வழியாக கடந்து செல்கின்றன. பாலத்துடன் தொடர்ந்து வரும் சாலையும் வீதி அதிகரிக்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது. மூணார் டவுனுக்கு வரும் சுற்றுலா பயணிகள் தேவிகுளம் கேப் பகுதிக்கு இந்த சாலையிலும் பாலத்தின் வழியாகத்தான் தேசிய நெடுஞ்சாலைக்குள் இணைகின்றனர். பாலத்தோடு சேர்ந்துள்ள பாதுகாப்பு வேலியும் பல வருடங்களாக சேதமடைந்துள்ளது. News bureau, Munnar.